உலக உயிர்களில் மிகவும் அற்புதமான பிறவி என்பது மானுட பிறவி. புல்லில் தொடங்கி விலங்குகள் வரை வளர்ந்து விலங்குகளுக்கு பிறகு மனித பிறவி எடுக்கிறோம். இந்த மானுட பிறவி என்பது மொத்தம் 84 லட்சம் யோனி பேதங்களில் பிறப்பெடுக்கிறோம் என்று சைவ தத்துவம் சொல்கிறது. இந்த மானுட பிறவி கிடைப்பதற்கரிய ஒரு அற்புதமான ஒரு பிறவி. இந்த பிறவியை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த பிறவி பயனை அடைந்து பிறகு நாம் இறைவனிடம் போய் சென்றடைய வேண்டும். இப்படி எடுக்கின்ற இந்த பிறவி ஒரு பிறவி மட்டும்தானா, இல்லை நிறைய பிறவிகள் இருக்கிறதா என்று பார்ப்போமானால், இந்த மானுட பிறவி என்பது நாம் செய்கின்ற இருவினை பயன்களை பொறுத்து நம் பிறவி அமைகிறது. அதாவது நாம் செய்கின்ற நன்மை, நாம் செய்கின்ற தீமைகளை பொறுத்துத்தான் நமக்கான பிறவிகள் என்பது கிடைக்கிறது. இப்படி கிடைத்த இந்த மானுட பிறவியில் நாம் மரணம் அடையும் போது எப்படி மரணம் அடைகிறோம் என்பதை பொறுத்துத்தான் நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கிறது. மொத்தம் 11 வாசல் வழியாக இந்த மனிதன் மரணம் அடைகிறான். எப்படி 9 துவாரங்கள் தானே இருக்கிறது, எப்படி 11 வாசல் வழியாக நம்முடைய உயிர் பிரிகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அதற்குரிய விளக்கத்தைத்தான் இப்பொழுது தரப்போகிறேன். இந்த மரணம் அடைகின்ற வழிமுறைகள் அகத்தியர் கர்மகாண்டம் என்ற நூலிலே உள்ளது. முதலாவதாக, மனிதன் உறங்குகின்ற பொழுது, நல்ல உறக்கத்தில் இருக்கின்ற பொழுது, அவனுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய மலவாசல் வழியாக உயிர் பிரிகிறது. அந்த உயிர் பிரிகின்ற பொழுது, அந்த காற்றானது வெளியேறுகின்ற பொழுது உள்ளே இருக்கின்ற மலத்தையும் இரத்தத்தையும் வெளியே இழுத்து கொண்டு வந்து உயிர் பிரியும்.
அப்படி உயிர் பிரிகின்ற பொழுது அந்த இறந்த உடலுக்கு பக்கத்திலே மலமும் இரத்தமும் சூழ்ந்திருக்கும். இந்த அடிப்படையில் முதல் மரணமாக எடுத்துக்கொள்ளலாம். மரணத்தில் உயிர் பிரிகின்ற முதல் வழி. இவர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், இவர்கள் 100% பாவப்பிறவிகள். இந்த மண்ணிலே எந்த உயிருக்கும் நன்மை செய்யாமல் வெறும் பாவங்களை மட்டுமே செய்த மானுட பிறவிகளுக்கு உயிர் பிரிதல் என்பது மலவாசல் வழியாக பிரியும். இவர்களுக்கு அடுத்த பிறவிகள் என்பது அவ்வளவு எளிதிலே கிடைக்காது. இவர்கள் பிறவிகளுக்காக காத்திருக்க வேண்டும். காரணம், பாவத்தால் உருவான இந்த பிறவிகளுக்கு இறைவன் உடனடியாக அதற்குரிய உடலை தேர்ந்தெடுத்து தரமாட்டான். கொஞ்சம் காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். இந்த ஆன்மாவானது வெயிட்டிங் லிஸ்டில் இருக்க வேண்டிய ஆன்மா. இது முதலாவதாக உயிர் பிரிகின்ற ஒரு தன்மை. இன்னொன்று சிறுநீர் பாதை வழியாக உயிர் பிரிதல். இது இரண்டாவது வகை. இதை எப்படி நீங்க பார்க்கலாம்னா, இரவில் நம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்கள் இல்லை அண்ணன், சித்தப்பா, உறவினர்கள் யாராவது பாத்ரூம்ல சிறுநீர் கழிப்பதற்காக செல்வார்கள். சென்றவர்கள் நீண்ட நேரம் காணவில்லையே என்று நீங்கள் தேடி சென்றடைந்தால் அவர் அந்த பாத்ரூமிலே மரணம் அடைந்திருப்பார். சிறுநீர் கழிக்கின்ற போதே அவருடைய உயிரானது சிறுநீர் வழியாகவே உயிர் பிரிந்திருக்கும். இப்படி சிறுநீர் வழியாக உயிர் பிரிதல் இரண்டாவது வகை. இவர்கள் 90% பாவத்தை புரிந்து 10% இந்த உலகிலே நன்மை புரிந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கான பிறவி என்பது ஒரு 10% புண்ணியத்தின் அடிப்படையில் முன்னுரிமை கொடுத்து 100% 10% மாத்திரம் முன்னுரிமை கொடுத்து இவர்களுக்கு பிறவிகள் என்பது கிடைக்கும். ஆனால் தாமதமாக கிடைக்கும், நல்ல பிறவி கிடைக்காது. மூன்றாவது, தொப்புள் வழியாக உயிர் பிரிதல். நாம் பிறக்கின்ற பொழுது தொப்புள் கொடியோடு பிறக்கிறோம். பிறகு மருத்துவர்கள் அந்த தொப்புள் கொடியை அறுத்து ஒரு முடிச்சிடுவார்கள். இந்த மூன்றாவது உயிர் பிரிகின்ற நிலை என்பது தொப்புளின் வழியாக உயிர் பிரியும். அதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இறக்கின்ற பொழுது இவர்களுடைய வயிறு வீங்கிய நிலையில் இருக்கும். தொப்புள் பகுதியிலே ஒரு சிறு துவாரம் போல் இருக்கும். இந்த வயிறு வீங்கிய நிலையிலே உயிரானது தொப்புள் வழியாக வெளியேறக்கூடியது. இவர்கள் பார்த்தீர்களே ஆனால் ஒரு 30% புண்ணியம் செய்து 70% பாவங்களை செய்தவர்களுக்கு தொப்புள் வழியாக உயிர் போகும். அதற்குரிய அறிகுறி வயிறு வீங்கி இறப்பார்கள். இவர்களுக்கான பிறவி என்பதும் ஒரு பெரிய உன்னதமான பிறவி கிடைக்காது. இவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய மலவாசல் வழியாக சிறுநீர் வழியாக உயிர் பிரிந்தவர்களுக்கு முன்னால் வேண்டுமானால் இவர்களுக்கான பிறவி என்பது இறைவன் அளிப்பான். அதற்கடுத்து பார்த்தோமானால் வாய் வழியாக உயிர் பிரிபவர்கள். சில பேர் மரணம் அடைகின்ற பொழுது வாயை திறந்து மரணம் அடைந்திருப்பார்கள். இந்த மரணம் என்பது 50% புண்ணியமும் 50% பாவமும் செய்தவர்களுக்கான உயிர் பிரிதல் என்பது வாயை பிளந்திருக்கும். நீங்கள் மரண ஊர்வலத்தில் பார்த்தீர்களேயானால் வாயிலே வெற்றிலை வைத்திருப்பார்கள். வாய் பிளந்த நிலையிலே உயிர் பிரியும். இவர்களுக்கான பிறவி என்பது 50% புண்ணியமும் 50% பாவமும் செய்த காரணத்தினால் இவர்களுக்கு ஓரளவிற்கான ஒரு உயர்ந்த பிறவியை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். இன்றைக்கு மனித குலத்திலே அதிகமாக இறப்பவர்கள் இப்படி 50% புண்ணியமும் 50% பாவமும் செய்தவர்கள்தான் நிறைய பேர் இன்றைக்கு இறக்கிறார்கள். அப்படி இறக்கிறவர்களுக்கு இறைவன் முன்னுரிமை கொடுத்து இந்த உலகிலே மனித பிறவி அடுத்த பிறவிக்கான வாய்ப்பினை தருவான். தருகின்ற பொழுது இவர்கள் ஓரளவிற்கு வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்து முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்திலே வாழ்கின்ற ஒரு வாய்ப்பானது இவர்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒன்று மலவாசல், இரண்டாவது சிறுநீர் வழி, மூன்றாவது தொப்புள், நான்காவது வாய் வழியாக உயிர் பிரிதல். அதற்கடுத்து பார்த்தீர்களேயானால் வாயிற்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டு துவாரங்கள். அந்த இரண்டு துவாரங்கள் நாசி, மூக்கு. இந்த மூக்கின் வழியாக உயிர் பிரியும். அப்படி உயிர் பிரிபவர்களுக்கு வாயானது மூடியிருக்கும். இந்த இரண்டு துவாரங்கள் வழியாக உயிர் பிரிந்து அடுத்த பிறவி எடுக்கின்ற பொழுது இவர்கள் 60% புண்ணியமும் 40% பாவப்பட்ட பிறவிகளாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் அடுத்த பிறவியை எடுக்கின்ற பொழுது சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பார்கள். எப்பொழுது பார்த்தாலும் இவர்களுடைய பேச்சு எங்கு சுற்றி வந்தாலும் எதை நோக்கி வருகிறது என்றால் உணவு சார்ந்துதான் இவர்கள் அதிகமாக பேசுவார்கள். உணவு பிரியர்களாக இருப்பார்கள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கண் வழியாக உயிர் பிரிதல். கண் திறந்திருக்கும், கண் திறந்தபடியே உயிர் பிரியும். இந்த கண்ணின் வழியாக உயிர் பிரிந்தவர்கள் அடுத்த பிறவியில் பிறக்கின்ற பொழுதே கல்வியிலே மிக உயர்ந்த ஞானத்தை அடையக்கூடியவர்கள். இளம் வயதிலே நன்றாக மனனம் செய்யக்கூடியவர்கள். திருக்குறள், திருவாசகம், தேவாரம் போன்ற நூல்களையெல்லாம் படித்து கேட்டு மனனம் செய்து மிக அழகாக செய்யக்கூடிய கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கண் வழியாக உயிர் பிரிபவர்கள். அதற்கடுத்து இரண்டு செவி வழியாக உயிர் பிரிதல். இந்த இரண்டு செவி வழியாக உயிர் பிரிபவர்களுக்கு அடுத்த பிறவி என்பது மிகுந்த இசை ஞானம் உள்ளவர்களாக, கேள்வி ஞானம் உள்ளவர்களாக, ஒரு முறை ஒரு விடயத்தை காதிலே வாங்கினால் அதை உட்கிரகித்து மனனம் செய்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். செவியின் வழியாக உயிர் பிரிந்தவர்களுக்கு அடுத்த பிறவி என்பது உயர்ந்த பிறவி. மொசாட் போன்றோ, பீத்தோவன் போன்றோ, இளையராஜா போன்றோ, தேவாவை போன்றோ, அனிருத்தை போன்றோ, மிகப்பெரிய ஏ ரஹ்மான் போன்றோ ஒரு பெரிய இசை வல்லுநர்களாக வரக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் யார் என்றால் முற்பிறவியிலே செவியின் வழியாக உயிர் பிரிந்தவர்களுக்கு இந்த பிறவி கிடைக்கும். இப்ப கடைசியாக ஒரு பிறவி எடுக்காத ஒரு வாசல் இருக்கிறது. அது நம்முடைய தலையின் உச்சந்தலையில், அதாவது சகஸ்வர தளம் என்று சொல்வார்கள், துவாசதம் சொல்வாங்க. இந்த இடத்திலிருந்து உயிர் பிரிந்தால் அவர்களுக்கு மீண்டும் பிறவி என்பது கிடையாது. அப்படி இறந்தவர்களில் முதன்மையானவர் யார் என்று சொன்னால் நம்முடைய காலத்திற்கு முன்னால் வாழ்ந்த விவேகானந்தருக்கு உச்சந்தலையில் இருந்து உயிர் பிரிகிறது. அதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், உயிர் பிரிந்த பிறகு அந்த இடத்தை தொட்டு பார்த்தால் சற்று வீங்கி இருக்கும் அந்த இடம், சற்று பெருத்திருக்கும். அந்த இடத்திலே கை வைத்து பார்த்தால் வீக்கம் இருக்கும். தலையினுடைய மேற்புறத்திலே உயிர் பெறுபவர்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது.
இதோடு அவர்களுடைய பிறவி என்பது முடிவடைகிறது. ஆக பிறப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை யாருக்கு கிடைக்கிறது என்றால், உச்சந்தலையிலிருந்து யாருக்கு உயிர் பிரிகிறதோ அவர்களுக்கு பிறவி என்பது கிடையாது. இப்போ 11 இடங்களில் நம்முடைய உயிர் பிரிகின்ற தன்மையை பார்க்கிறோம். ஒன்று, முதலாவது மலவாசல் வழியாக உயிர் பிரிதல். இரண்டாவது சிறுநீர் பாதையின் வழியாக உயிர் பிரிதல். மூன்றாவது தொப்புள் வழியாக உயிர் பிரிதல். நான்காவது வாயின் வழியாக உயிர் பிரிதல். அடுத்து 2 துவாரங்கள் மூக்கு 6. அடுத்து 2 கண்கள் 8. அடுத்து 2 செவியின் வழியாக உயிர் பிரிதல் 10. கடைசியாக 11வது வழி என்பது நம்முடைய உச்சந்தலையிலிருந்து உயிர் பிரிதல். ஞானிகளுக்கும் அறிவாளிகளுக்கும் அறிவு சார்ந்த உலகத்தை சார்ந்தவர்களுக்கும் தன்னுடைய உச்சந்தலையிலிருந்து உயிர் பிரிந்து சென்றால் அவர்களுக்கு மீண்டும் பிறப்பு என்பதே கிடையாது. அப்படியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமென்றால், பிறப்பெடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால், இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற முறை எப்படி அமைய வேண்டும் என்பதை குறள் சார்ந்த வழியில் நாம் வாழ்வோமானால் நமக்கு அடுத்த பிறவிகள் என்பது கிடையாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.